Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ செகண்ட் ப்ரோமோ பார்த்தீங்களா மக்களே? பொய்யானவ போட்டு பொழந்துட்டு இருக்கிறத சேதுனா எஸ். ஸோ நம்ம இதை பற்றி 2 நாளைக்கு முன்னாடியே பேசியிருக்கோம். இருந்தாலும் நான் ஷார்ட்டாக இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். என்னாச்சு அப்படின்னா, இவங்கெல்லாம் அந்த நெக்லஸை பாதுகாக்கிறதுக்காக ரெட்ரோ டீம்லேருந்து உட்காந்துருக்காங்க. லைக் விக்கல்ஸ் உட்காந்துருக்காரு, பிரஜின் உட்காந்துருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆனவங்க. விக்கல்ஸ்லாம் நினச்சாருன்னா அட் அ டைமில் ஒரு 4 பேரை பிடிச்சி தள்ளி விட்டுருவார். ஸோ அவ்வளோ ஸ்ட்ராங் ஆனவர். அவர் எப்படி கிளப்பலாம் அப்படின்னு இவங்க எல்லாரும் யோசிச்சுட்டு தான் இருக்காங்க மாடர்ன் சினிமா டீம். ஏன்னா மாடர்ன் சினிமா டீம் நைட்டெல்லாம் கொரட்டை விட்டு குப்புறப்படுத்தி தூங்கிட்டாங்க. காலையில் நம்ம எதையாவது கிழிக்கணுமே அப்படின்றதுக்காக நம்மளோட பார்வதியோட மூளை வேலை செஞ்சு, அடடா இங்கே பாத்ரூமில் ஒரு பக்கெட் இருக்கே, இது யார் ட்ரெஸ்ஸு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ Viyana சொல்கிறாங்க, இது என்னோடு தான் அப்படின்னாங்க. சரி, நம்ம இதை வச்சு விக்கல்ஸை கிளப்புவோம். இப்போது விக்கல்ஸ் வந்துட்டு நேற்று சாண்ட்ரா பாத்திரம் விளக்கல அப்படின்றதுக்காக நீங்கள் போய் வெசல் வாஷிங் பண்ண போங்க அப்படின்னு கேட்டார் இல்லையா? அந்த மாதிரி இப்போ பாத்ரூமில் ஒரு பக்கெட் இருக்குது, இது யாரோடதுன்னு தெரியலை அப்படின்னு சொல்லி நம்ம கிளப்புவோம். அப்போ அவர் அங்கேருந்து எந்திரிச்சு, ஏன்னா அவர் கேப்டனோட அட்வைசர் இல்லையா? ஸோ கேப்டன் இல்லாத டைமில் அவர் தான் அந்த வேலையை பார்க்கணும். ஸோ அவர் ஒவ்வொருத்தரையாக போயிட்டு இது யாரோட ட்ரெஸ்ஸு எடுங்க, பக்கெட்டை வேணும் அப்படின்னு கேட்க போவார். அந்த டைம்குள்ளே அவரை வந்து நம்ம கிளப்பிட்டு நம்ம எப்படியாவது நெக்லஸை எடுத்துடலாம் இப்படின்னு ஒரு பிளான் பண்ணாங்க. ஸோ வியானாக்கும் தெரியும் இதுதான் பிளான் அப்படின்னு. பார்வதி இங்கே வந்து விக்கல்ஸ் கிட்ட சொல்கிறாங்க, அங்கே பக்கெட்டில் ட்ரெஸ் இருக்குது, அதை எடுக்கணும், எனக்கு இப்போ பக்கெட் வேணும் அப்படின் போது, இங்கே பார் பார்வதி, இங்கே பாருங்க, நான் இப்போ சொன்னால் அவங்களாம் கேட்க மாட்டாங்க, நான் எங்கே ஒரு அட்வைசராக நான் சொல்கிறது யாராவது காது கொடுத்து கேட்கவும் மாட்டாங்க, நீங்கள் போய் கேப்டன் கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு விக்கல் சொல்கிறார். ஏன்னா அவருக்கும் தெரியும் நம்மளை கிளப்பிட்டு இவங்க வேறு ஏதோ இங்கே பிளான் பண்ணுறாங்க அப்படின்னு. அப்போ அவங்க இருந்துட்டு பார்வதி இருந்துட்டு 2 நாளாக கேப்டனோட அட்வைசராக இருந்து எல்லா வேலையும் செஞ்சீங்க, இதை செய்ய மாட்டீங்களா அப்படின்னு. அண்ட் ரம்யாவுக்கும் நல்லா தெரியும் இதுதான் இவங்க பிளான் அப்படின்றதுனால தான். ஸோ ரம்யாவும் இருந்துட்டு ஆமாம் அது என்னன்னு போய் பாருங்க அப்படின்னு. இந்த இடத்துல விக்ரம் பயங்கரமாக யோசிச்சாரு. ஓகே, நம்ம எந்திரிச்சு போனால் இங்கே வேறு ஏதாவது நடக்கும், பட் ஒவ்வொருத்தர்கிட்டயா நம்ம கேட்க போய் அதில் ஒரு 10 நிமிஷம் வேஸ்ட்டாக போச்சுன்னா கூட இங்கே இவனுங்க அவங்க உள்ளே புகுந்துருவானுங்க அப்படின்றனால, இங்கே பாருங்க கேப்டன், நான் கேட்டால் யாரும் இங்கே மதிக்க மாட்டுறாங்க. ஏன்னா அன்னைக்கு காலையில தான் அவர் Viyana கிட்ட போய் ஏன் இன்னும் வெசல் வாஷிங் பண்ணலை அப்படின்னு கேட்கும்போது Viyana சொல்லியிருப்பாங்க, நான் வந்து கேப்டன் சொன்னதான் செய்வேன் அப்படின்னாங்க. ஸோ நான் ஒவ்வொருத்தரையும் கேட்டு அசிங்கப்பட முடியாது அப்படின்னாரு. அப்புறம் அவரே சொல்லிட்டார், அப்போ நான் எடுத்துகிட்டு வந்து வச்சிரட்டுமா அப்படின்போது ரம்யாவும் சரி ஓகே ட்ரெஸ்ஸை கொண்டு வந்து வைங்க அப்படின்ட்டாங்க. ஸோ லிவிங் ஏரியாவில் கொண்டு வந்து அவர் பாட்டு பக்கெட்டோட தூக்கி வச்சுட்டார். அண்ட் வச்ச கொஞ்ச நேரத்துல Viyana வந்து செம்ம டென்ஷன் ஆயிட்டாங்க. எப்படி நீங்கள் என் ட்ரெஸ்ஸை தூக்கி நடு வீட்டுக்குள்ளே வைக்கலாம், அதில் இன்னர்ஸ்லாம் இருக்குது, எப்படி நீங்கள் வைக்கலாம் அப்படின்னாங்க. எப்படி வைக்கலான்றது கூட நான் ஓகே, ஆனால் ஏன் ட்ரெஸ்ஸுன்னு தெரிஞ்சனால தான் வச்சிங்களா அப்படின்ற மாதிரி அவர் மேலே ஒரு அக்யூசேஷன் வச்சாங்க. அது எவ்வளோ தப்பான விஷயம். இப்போது அவங்க வேறு ஏதாவது ஒரு ட்ரெஸ் இருக்குது, அது ஒரு சாரியோ இல்லை குர்த்தியோ அப்படின்னா கூட நம்ம பார்க்கும்போது தெரியும், ஓகே இது வந்து இவங்க போட்டிருந்த ட்ரெஸ்ஸு தானேன்னு. இன்னர்ஸ்லாம் இருக்குது, இன்னர்ஸ் பார்த்து எப்படி அவரால் கண்டுபிடிக்க முடியும்? அண்ட் என்னோட ட்ரெஸ்ஸுன்னு தெரிஞ்சுதான் இங்கே வச்சிங்களா அப்படின்னு சொல்லவும் அந்த மனுஷன் கண்ணீர் விட்டு கதறி எங்கள் அம்மா சத்தியமாக இல்லை அப்படின்ற மாதிரி கதறினதெல்லாம் நடந்துச்சு இல்லையா? ஸோ அந்த சம்பவத்தை தான் சேது நான் கேட்குறாரு. அப்படியே ரம்யா குழந்தை புள்ள மாதிரியே நடிச்சிட்டு இருக்காங்க இல்லையா? எப்போ பாரு ஒன்று அந்த பேஷண்ட் முகத்தில் இருந்துடுறது, ஏன்னா எனக்கு ஒன்றுமே தெரியாது சார் அப்படின்ற மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்டிங் தான் ரம்யாலாம். இன்னிமே ரம்யாவோட ரியல் ஃபேஸ் வெளியே வரவே இல்லை.
ஸோ அப்படி ஒரு நடிப்பு நடிக்கும்போது இந்த குழந்தை பிள்ளைக்கு தெரியாமலாடா ஒரு விளையாட்டு விளையாடி இருக்கீங்க. ஸோ ரம்யா அப்போ உங்களுக்கு தெரியும் இந்த பக்கெட் வச்சு இப்படி ஒரு கேம் ஆடுறாங்கன்னு தெரியும் அப்படின்போது ஆமாம் சார் அப்படின்றாங்க. அண்ட் அடுத்தா Viyana கிட்ட கேட்குறாரு இல்லையா, ஸோ பார்வதி இந்த பிளான் பண்ணியிருக்காங்க, ரம்யா சொல்லி தான் விக்ரம் எடுத்துட்டு வந்து வச்சிருக்காரு, அப்போ நீங்கள் யாரை கேள்வி கேட்கணும் அப்படின் போது சேதுநாட்டை பேசும்போது Viyana ரொம்ப தெளிவாக நான் ஃபர்ஸ்ட் பார்வை கேள்வி கேட்டிருக்கணும், அப்புறம் ரம்யாவை கேள்வி கேட்டிருக்கணும் அப்படின்னாங்க. அப்புறம் என்ன ஆணிக்கு நீ விக்ரம கேள்வி கேட்டுட்டு இருந்த அப்படின் போது இவங்க உடனே அப்படியே அழுகிற மாதிரி ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ Viyana இந்த வாரம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தாங்க. லைக் அவங்க ஒரு 2 வீக்ஸாகவே எப்போ சாண்ட்ரா கூட சேர ஆரம்பித்தாங்களோ அப்போ இருந்து Viyana எனக்கு தெரிஞ்சு இன்னும் பயங்கரமாக எக்ஸ்போஸ் ஆகிட்டு இருக்காங்க. லைக் ரொம்ப நெகட்டிவிட்டியாக போயிட்டுருக்கு. எப்போ பாரு வியானாவும் யாரை பற்றியாவது கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. லைக் இதே Viyana தான் வந்து சாண்ட்ராவை பற்றி ஒரு தடவை சொன்னாங்க. லைக் சாண்ட்ரா கிட்டேருந்து ஏதோ ஒரு ஃபேஸ் ஸ்க்ரப்பர் என்னமோ வாங்கினாங்களாம். ஒரு 2 டேஸ் வாங்கி யூஸ் பண்ணாங்களாம். அதுக்கப்புறம் அந்த ஸ்க்ரப்பர் காணாமல் போனதும் சாண்ட்ரா வந்துட்டு என்னோடய ஃபேஸ் ஸ்க்ரப்பரை காணோம், எங்கே வச்ச, 2 டேஸே எனக்கு கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே அதுக்கு Viyana உட்காந்து அழுது, நான் ஃபேஸ் ஸ்க்ரப்பர் 2 நாள் வாங்கினேன், அதுக்கு அவங்க நான் திருடிட்டேன்ற மாதிரி பேசுகிறாங்க, இவங்கெல்லாம் எப்படி இப்படியெல்லாம் பேச முடியுது, என் மேலே ஒரு திருட்டு பழி போடுறாங்க அப்படின்னு அழுதுட்டு இருந்தாங்க. இப்போ அவங்கக்கிட்டே போயிட்டு மற்றவங்க எல்லாரும் நடிக்கிறாங்க, ஏய் நான் என்ன சொல்கிறது, எல்லாரும் சேர்ந்து அப்படியே குரூப்பிசம் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்கள்லாம் குரூப்பிசம் பண்ணவே இல்லை, நீங்கள் ஒருத்தர் குரூப்பில் பற்றி பேசுகிறதே இல்லையா. சரி, இனிஷியல் டேஸில் Viyana பேசும்போது ஓகே அந்த பொண்ணு பேசினா கரெக்டாக இருக்கும் அப்படின்ற அளவுக்கு பார்த்துருக்கேன். ஆனால் நேற்று அது அப்படி கிடையாதுன்னு உடைச்சிட்டாங்க. என்ன அப்படின்னா பெஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படின்னு செலக்ட் பண்ணாங்க இல்லையா, அப்போ ஃபர்ஸ்ட் Viyana தான் போய் சொன்னாங்க. வியானாக்கு வந்து விக்ரமை பிடிக்காது அப்படின்றதுக்காகவே இந்த வாரத்தில் உண்மையாகவே விக்ரம் சூப்பராக பண்ணியிருக்காரு. அவரோட கேரக்டர் அவர் சூப்பராக பண்ணார், த்ரூ அவுட் கேரி பண்ணார், டாஸ்க்லேயும் இன்வால்வ்டாக இருந்தார். டெஃபினட்டாக விக்கல்ஸ் அவர் சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணார் தான். ஆனால் வியானாக்கு விக்ரமை பிடிக்கல அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அவங்க விக்ரம் பேரை சொல்லவே இல்லை. எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. பெஸ்ட் பெர்ஃபார்மரில் விக்கல்ஸ் பேரை சொல்லக்கூடாதுன்ற அளவுக்கு வியானாக்கு அவ்வளோ வன்மம் இருக்கா. ஈவன் பார்வதிக்குமே வந்துட்டு கனியை பிடிக்காது தான், விக்கல்ஸை பிடிக்காது தான். ஆனாலும் பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு வரும்போது அவங்க நல்லா பண்ணாங்கன்னா நல்லா பண்ணாங்கன்னு ஈவன் பார்வதி கூட சொல்கிறாங்க. ஏன் Viyana சொல்லலை? அப்போ வியானாக்கும் அந்த அளவுக்கு ஒரு வன்மம் இருக்குதா அப்படின்றது நேற்று தான் ரியலைஸ் பண்ணேன். இப்போது நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க விக்ரம்க்கு சப்போர்ட் பண்ணி சேதுனா பேசுகிறார் அப்படின்னு. பட் நிறைய சம்பவங்கள் இருக்குது. ஆக்சுவலி இந்த வாரத்துக்கு பேச வேண்டிய சம்பவங்கள் நிறைய இருக்குது. இருந்தாலும் இந்த விஷயம் கொஞ்சம் சென்சிட்டிவான விஷயமா மாறுச்சு. எப்போ அப்படின்னா இது இன்னர்ஸ் இருக்குது, ஒரு பொண்ணோட இன்னர் இருக்குன்னு தெரிஞ்சு எப்படி கொண்டு வந்து நடு வீட்டில் வைக்கலாம் அப்படின்னு கேட்கவும், அவன் அறிவு இல்லையா, மூளை இருக்கிறவன் எப்படிலாம் தூக்கி வைப்பானா அப்படின்னு பார்வதி கேட்கவும், அப்போது திவ்யா சொன்னாங்க அப்போ இன்னர்ஸ் இருக்குன்னு அதில் தெரிஞ்சதுன்னா பார்வதி ஆல்ரெடி பார்த்துட்டாங்க, பக்கெட்குள்ளே ட்ரெஸ் இருக்குது, இன்னர்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு. அப்புறம் ஏன் அவங்க வந்து இங்கே வந்து அது ரம்யா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, அவங்களே கேர்ள்ஸ் யார்கிட்ட கேட்டிருக்க வேண்டியதானே அப்படின்னாங்க. ஸோ எல்லாருமே இது ஒரு சின்ன விஷயத்த லைக் எல்லாமே ஒரு கேம் பிளேக்காக தான் பண்ணுறாங்க. இப்போ மற்றவங்க பண்ணுறது கூட நம்ம மன்னிச்சிடலாம். பார்வதி Viyana பண்ணுறாங்கன்னா அவங்க கேமுக்காக பண்ணுறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் ரம்யா ஒரு கேப்டனாக இருக்க வேண்டியவங்க, நடுநிலையாக ரெண்டு டீமுக்கும் இருக்க வேண்டியவங்க, பல நேரத்தில் தன்னோட டீமான மாடர்ன் சினிமாவுக்கு சப்போர்ட் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க.
அண்டு நேற்று கூட வந்து அதை பற்றி நிறைய பேர் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த லிவிங் ஏரியாவில் படிக்கும்போது எந்திரிச்சு ஓடலாம் அப்படின்ற ஒரு பிளான் இருக்குல்ல, அது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு அரோரா ரம்யாட்ட கேட்கும்போது ஆ தெரியும் அப்படின்னாங்க. அப்போவே அரோராக்கு செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. அது எப்படி நீங்கள் ஒரு கேப்டனாக இருந்து அந்த இதை பண்ணலாம், கேப்டன் அப்படின்றவங்க யார், நாங்கள் உங்களை நம்பி ஸோ கேப்டன் கூப்பிட்றாங்கன்னு நாங்கள் எல்லாம் உங்கள் பேச்சை மதிச்சு லிவிங் ஏரியாவில் வந்து உட்காடுறோம். ஆனால் லிவிங் ஏரியாவில் எங்களெல்லாம் உட்கார வச்சுட்டு நீங்கள் போகணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கீங்கன்னா அது எவ்வளவு தப்பு. அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், நீ மற்ற எந்த டைமில் வேணாலும் பண்ணு, நான் கூப்பிட்டு ஒரு கேப்டனாக என் பேச்சு கேட்டு அவங்க வந்து உட்கார இடத்துல இதை பண்ணக்கூடாதுன்னு நீங்கள் சொல்லியிருக்கணும் தானே, ஏன் இப்படி பண்ணலை அப்படின்னு அரோரா அப்போவே கேள்வி கேட்டாங்க. ஸோ ஒரு கேப்டனாக பல நேரங்களில் ரம்யா தோத்துட்டாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு டீமுக்கும் பொதுவானவங்கன்றதை மறந்து எப்போதுமே மாடர்ன் சினிமாவுக்கு சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அண்ட் வியானாவும் சரி, அவங்களோட கேம் டோட்டலாக மாறிடுச்சு. Viyana இனிஷியல் டேஸில் ஒரு நியூட்ரலாக இருந்தாங்க. பட் இப்போல்லாம் ரொம்ப அப்படியே சாண்ட்ரா கூட எப்போ சேர ஆரம்பித்தாங்களோ ஃபுல்லாக நெகட்டிவிட்டியாக போயிட்டுருக்கு. அப்படியே அழுது நடிச்சுக்கிட்டு இருக்காங்க இல்லையா Viyana, அதை தான் சேதுனா செம்மையாக கலாய்ச்சிட்டு போயிட்டாரு. கண்ணீருடன் சிறிய இடைவேளைக்கு பின் சந்திப்போம் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக வச்சு செஞ்சுட்டாரு. அதாவது செய்யறதெல்லாம் செய்ய வேண்டியது, அப்புறம் ஏதாவது தப்புன்னு சொல்லிட்டோன்னா உடனே அழுது நடிக்க வேண்டியது, போம்மா உன் ஆக்டிங்லாம் எங்களுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி லிட்ரலி செஞ்சுட்டு போயிட்டார் சேதுனா. நீங்கள் வேற வியானாவை அழ வச்சுட்டு போயிட்டீங்களே சார், இனி அவ அழுது நடிக்கிறதும் அதை பார்க்க நாங்கள் தான் சார் அழுகணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பட் சேதுனா, நீங்கள் விக்ரமுக்கு வந்து அவருக்கான நீதியை வாங்கி கொடுத்துட்டீங்க, சூப்பர். அதே மாதிரி நம்ம பிக் பாஸ் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறாரு இல்லையா, அந்த மனுஷனுக்கான நீதியும் வாங்கி கொடுங்க. ஏன்னா அந்த மனுஷனே இப்போ கதற ஆரம்பிச்சிட்டாரு. இந்த யூனிவர்ஸ் எனக்கு எவ்வளோ பொறுமையை கற்றுக் கொடுக்குது அப்படின்ற ரேஞ்சுக்கு அந்த மனுஷனே என் பொறுமையை சோதிக்கிறானுங்களே விடுங்கன்ற அளவுக்கு இருக்காரு. ஸோ பிக் பாஸோட பேச்சை கேட்க மாட்டாங்க, பிக் பாஸ் குரலுக்கான மரியாதை கிடையாது. இவ்வளோ நாட்கள் இத்தனை சீசன் நம்ம பார்த்துருக்கோம், அந்த வாய்ஸுக்கான ஒரு ரெஸ்பெக்ட் இருந்திருக்கு. அவர் சொன்னார்னா உடனே மதிப்பாங்க. ஆனால் இந்த வீட்டில் அதுவும் பார்வதி அன்னைக்கு சொல்கிறாங்க, லைக் ரம்யா சொல்கிறாங்க, பிக் பாஸ் பேசணும் உட்காரு அமைதியாக இரு அப்படின்னு சொல்லும்போது பார்வதி சொல்கிறாங்க, ஏ சும்மா பிக் பாஸ் பிக் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவ எப்போ பாரு இப்படி சொல்லிட்டு இருக்காத, நான் என் கருத்தை சொல்லி தான் ஆகணும், அவன் கிடக்குறான், அவன் வந்து நான் பேசி முடிச்சதுக்கப்புறம் அவன் பேசட்டும் அப்படின்ற ரேஞ்சில் பார்வதி ஒரு வேர்ட் விட்டாங்க. ஸோ மரியாதை அப்படின்றது அந்த வீட்டில் யாருமே பிக் பாஸ்க்கு கொடுக்கறது கிடையாது. அந்த நியாயத்தையும் கொஞ்சம் தட்டி கேட்டிங்கன்னா நல்லா இருக்கும்னா. ஸோ பார்ப்போம், இன்னும் வேற எல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரோமோ வருதுன்னு நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.